நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகிரங்கமாக பாகிஸ்தான் வந்து இப்போ ஒப்புக்கொண்டிருக்கு. ஆமா, நாங்க பண்ணணும் தான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பாகிஸ்தான் வந்து ஒப்புக்கொண்டிருக்கு. அதுவும் பயத்துல பீதியில வந்து ஒப்புக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் பாணியில இப்போ இறங்கி அடிக்கிறாங்க India. இதனால பதறுது பாகிஸ்தான். போர் வந்து உறுதியா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ மிகப்பெரிய அளவுல India வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா India கிட்ட தேவையில்லாம Modi இப்போ வாங்கி கட்டியிருக்கு பாகிஸ்தான். Modi அவர்கள் எடுத்த ஆக்ஷன் என்ன நடந்தது அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல செய்திகளை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பல நண்பர்கள் நம்முடைய சேனலை பெரிய அளவில் பார்க்கல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது என்ன காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லை சஜஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அதனால வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏதாவது நிறைகுறை இருந்துச்சுன்னா தவறாமல் நீங்கள் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நாம மாற்றிக்கலாம். இப்போ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக நியூஸுக்கு போயிடலாம். அதாவது காஷ்மீரில் வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னா ஆரம்பத்தில் பாகிஸ்தான் தெரிவிச்சிச்சு. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே, அதாவது குறிப்பாக காஷ்மீரில் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் India பாகிஸ்தான் இடையே இப்போ போர் பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதனால இந்த சமயத்தில் வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்குன்னா, பயங்கரவாதிகளுக்கு நாங்கள் ஆதரவு தான் கொடுத்தோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சரான கவாஜா ஆசிப் அவர்கள் வந்து உண்மையை ஒப்புக்கொண்ட வீடியோ இப்போ வெளியாகி மிகப்பெரிய அளவில் பரவிட்டு வருது. ஆமாம், நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று ஒன்றும் கொடுக்கல, 30 வருஷமா பயங்கரவாதிகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறது இந்தியாவை மட்டுமல்ல உலக நாடுகளையே வந்து இப்போ கொதிப்படைய வச்சிருக்கு. ஸோ இத்தனை நாளாக நீங்கள் வந்து நாடகமாயிருக்கிறீங்க, பயங்கரவாதிகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கே தெரியாமல் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு நீங்கள் நாடகமாடி இருக்கீங்க. India எத்தனையோ முறை சொன்னுச்சு பயங்கரவாதிகளுக்கு புகலிடமாக பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு. ஆனால் இப்போ அது தெள்ள தெளிவாக உங்கள் வாயிலேயே வெளில வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. இதுல India வந்து இப்போ அந்த பயங்கரவாதிகளை நாங்கள் வேரோட அழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஆதரவாக, அதாவது நீங்க தாக்குதல் நடத்துங்க, என்ன வேணாலும் என்ன மாதிரியான சப்போர்ட் வேணுமானாலும் நாங்க கொடுப்போம் அப்படின்னு இஸ்ரேல் தொடங்கி அமெரிக்கா, ஏன் சவுதி, UAE அப்படின்னு பல நாடுகள் நமக்கு, குறிப்பாக நம்முடைய நண்பனான ரஷ்யாவும் நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. இதே சமயத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் அப்படிங்கிறது இப்போ தீவிரமாயிட்டு வருது. இரண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா எல்லையில ராணுவத்தை குவிச்சிட்டு வர்றாங்க. இன்னைக்கு காலையில கூட எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நம்முடைய ராணுவத்துக்கும் இடையே துப்பாக்கி சூடு வந்து நடந்துச்சு. அந்த வீடியோ கூட நம்ம மதியம் போட்டிருக்கோம் நண்பர்களே. நீங்க பார்க்கல அப்படின்னா உடனடியாக பாருங்க. இந்த வீடியோ போய் பார்த்துட்டு பாருங்க. இந்த சண்டையில பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக நம்ம தரப்புல வந்து உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை, யாருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த நிலையில தான் கடந்த 22ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு India வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க தயாராகிட்டு வர்றாங்க. ஆனா நம் நாட்டுடைய பதிலடிக்கு பயந்து போன பாகிஸ்தான் எங்களுக்கும் காஷ்மீர் தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை, தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்க அவங்களுக்கு ஆதரவே அளிக்கலை அப்படின்னு சொன்னாங்க.
பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதலை நடத்திட்டு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்றதுதான் வழக்கமான ஒண்ணு. ஆனா இதை வந்து மத்திய அரசு நம்பல. நீ இப்படிதான் வழக்கமா சொல்லிட்டு வர்ற, அதனால நீ அதுக்கு ஆதரவளிச்சியோ இல்லையோ அது உங்களுடைய பாகிஸ்தானுடைய பயங்கரவாத தீவிரவாத குழுக்கள் தான், அதனால இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான் அப்படின்னு India வந்து கடுமையான கோபத்துக்கு ஆளானாங்க. இந்த நிலையில தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிப்பதாக பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப்பே சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் நியூஸ்ல பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ காட்சிகள் பரவிட்டு வருது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்குகிறது, பயங்கரவாதத்துக்கு வந்து ஆதரவு அளிக்கிறது, பயங்கரவாதிகளுடைய பின்னால் இருந்து பாகிஸ்தான் செயல்படுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க இன்னைக்கு நேத்து வந்து ஆதரவு கொடுக்கல, நாங்க வந்து சுமார் 30 ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கும் பிரிட்டன் உள்பட மேற்கத்திய நாடுகளுக்காகவும் இந்த மோசமான வேலைகளை செஞ்சோம், அது தவறு, அதுக்காக நாங்க வந்து துன்பப்பட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் சோவியத் யூனியன் இது மட்டும் இல்லாம 9/11 தாக்குதல்ல நாங்கள் பங்கேற்காமல் இருந்திருந்தால் பாகிஸ்தானுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறது சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிப்பதாக பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதை அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரே, அதாவது கவாஜா ஆசிப்பே ஒப்புக்கொண்டுள்ளார் அப்படிங்கிறதா இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி வெளியான உடனேயே இப்போ அமெரிக்காவிலிருந்து பல நாடுகள் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க. அதனால பாகிஸ்தானுடைய நிலைமை இனி வரும் காலங்களில் மிக மோசமான நிலைமைக்கு எட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்தியாவை தொட்டா என்ன கதி அப்படிங்கிறத India விரைவில் பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா India வந்து இஸ்ரேல் பாணியில இறங்கி அடிக்கிறாங்க. அதாவது பாலஸ்தீன ஆதரவு ஆயுத அமைப்பான ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கைகளைப் போலவே இந்தியாவும் அவங்க மேல அடிவேர்ல கை வச்சிருக்காங்க. பதிலுக்கு பாகிஸ்தானும் பதிலடி கொடுத்துட்டு வர்றதுனால போர் மூலம் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. காஷ்மீருடைய பஹல்காம் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஊடுருவிய தீவிரவாதிகள் அங்கிருந்த சுற்றுலா பயணிகளை சுட்டு வீழ்த்தினாங்க. அவங்களுடைய பெயர் மற்றும் மதங்களை கேட்டு கேட்டு சுட்ட தீவிரவாதிகள் வந்து அவங்க சாகும் வரைக்கும் காத்திருந்து உயிரிழந்ததை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாங்க. மேலும் கொல்லப்பட்டவங்க பெரும்பாலானோர் தலையில சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் நம்முடைய நாட்டையே உலுக்குச்சு. இந்த கொடூர தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் தங்கள் நாட்டுடைய அப்பாவி மக்களை சுட்டு கொலை செய்தவர்களை கண்டுபிடிச்சு அவங்க கனவிலையும் நினைத்திராத தண்டனை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சபதம் எடுத்தாரு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான ஒவ்வொரு நடவடிக்கையும் இஸ்ரேல் பாணியிலேயே இருக்கு. பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துச்சு. இஸ்ரேலுக்குள்ள புகுந்து கண்ணுல பட்டவங்களை எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்தினாங்க. இது மட்டும் இல்லாம 200க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாகவும் பிடித்து சென்றது. இதைத் தொடர்ந்து தான் ஹமாஸ் மேல போர் தொடுப்பதாக அறிவிச்சாங்க இஸ்ரேல். ஹமாஸ் படையினருடைய ஆதிக்கம் நிறைந்த காசா பகுதியில தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேல் குடிநீர், மின்சாரம், உணவுப் பொருள், போக்குவரத்து அப்படின்னு அனைத்தையும் நிறுத்துச்சு. மேலும் ஹமாஸ் படையினர் தப்பிக்காத வண்ணம் எல்லா எல்லைகளையும் இழுத்து மூடுச்சு. இதனால மக்கள் வந்து குடிநீர், மின்சாரம் இல்லாம தவிப்புக்கு ஆளானாங்க.
காசாவே வந்து இருளில் மூழ்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக மருத்துவமனைகள் மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் ஹமாஸை எதிர்க்கும் சூழல் வந்து உருவாச்சு. இந்த நிலையில தான் அதே பாணியில பாகிஸ்தானை வந்து சம்பவம் செய்யறாங்க India. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்காங்க India. இதனால பாகிஸ்தானை சேர்ந்த 21 கோடி மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஆபத்து வந்து உருவாகி இருக்கு. அதே போல சிந்து நதி நீரை நம்பியிருக்கும் விவசாயிகளும் பாதிக்கப்படுவாங்க. குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்படும். இதனால விவசாயம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டு பாகிஸ்தானே வந்து கதற ஆரம்பிக்கும். இதை பாகிஸ்தான் எப்படி சமாளிக்க போகுது அப்படின்னு தெரியல. அதே போல விசாவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால வணிகமும் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இதனால பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் ஆட்டம் காணும் அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலை இஸ்ரேல் எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோ, உலக நாடுகளுடைய ஆதரவை எப்படி பெற்றதோ அதே பாணியில தான் இந்தியாவும் பயணிச்சுட்டு வருது. உலக நாடுகள் பலவும் இந்தியாவுக்கு ஆதரவாக வரிசை கட்டி நிற்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது இந்திய அரசின் எதிர்கால முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இந்த நிலையில தான் India கிட்ட மோதி வாங்கி கட்டி கொள்ளுது பாகிஸ்தான். Modi அவர்கள் எடுத்த 7 முக்கியமான முடிவுகள் வந்து பாகிஸ்தானே வந்து அலற விட்டுருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தம் வந்து உடனடியாக கைவிடப்படும் அப்படின்னு நம்ம 2 நாளாக பேசிட்டு இருக்கிறோம். அது ஒன்று. ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் இடையிலான ஒருங்கிணைந்த சோதனை சாவடியான அட்டாரி பார்டர் வந்து மூடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, இது ஒன்று. மூணாவது வந்து சார்க் விசா இது. நாலாவது என்ன அப்படின்னா டெல்லியில இருக்கும் பாகிஸ்தானுடைய உயர் கமிஷன்ல இருக்கும் பாதுகாப்பு, ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்கள் தனிநபர் அல்லாதவர் அப்படின்னு அறிவிக்கப்படுவாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இத்தனை காலம் அவங்க தூதரக பணிகள்ல அடிப்படையில இங்க இருந்தாங்க. இனி வந்து பாத்தீங்கன்னா அந்த அனுமதி அவங்களுக்கு கிடையாது. தனியாக இனி வந்து விசாவும் வழங்கப்படாது. இதனால அவங்க வந்து உடனே வெளியேறணும். இதுக்கு ஒரு வாரம் அதிகபட்சம் வந்து டைம் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இஸ்லாமாபாத்தில் இருக்கும் இந்திய உயர் கமிஷன்ல இருந்து India தன்னுடைய பாதுகாப்பு, கடற்படை, விமானப்படை ஆலோசகர்களை திரும்ப பெறாங்க. அந்த பதவிகள் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுது. அஞ்சாவது என்னன்னா பாகிஸ்தானுடைய உயர் கமிஷன்ல பணியாற்றுபவர்களுடைய ஒட்டுமொத்த பலம் தற்போது உள்ள 55ல இருந்து 30ஆக குறைக்கப்படும். ஆறாவது என்னன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வெளியேற்றம். 3 மூத்த பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளை வெளியேற்றி India வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் தன்னுடைய தூதரக ஊழியர்களுடைய எண்ணிக்கையை கிட்டத்தட்ட 45% குறைக்க வேண்டும் அப்படின்னு India உத்தரவிட்டிருக்கு. கடைசியா ஏழாவது என்னன்னா வாகாவில் நடக்கும் எல்லை கொண்டாட்ட நிகழ்வுகள், தினசரி நிகழ்ச்சிகள் அடியோடு குறைக்கப்பட்டிருக்கு. India இனி இது போன்ற அடையாள நட்பு சடங்குகள்ல ஈடுபடாது அப்படின்னு PSF படை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. India மேற்கொண்டிருக்கும் இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலம் மட்டுமில்லாம ராணுவ நடவடிக்கை மூலமும் பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய பெருமை மற்றும் ராணுவ பலத்துடைய அடையாளமான INS Vikrant இப்போது அரபிக்கடல்ல ரோந்து செல்லுது. அதாவது பாகிஸ்தானுக்கு பக்கத்துல கடல்ல ரோந்து செல்லுது. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய இந்த நடவடிக்கைகள், Modi அவர்களுடைய இந்த முடிவுகள் வியாபாரம் அல்ல, இது ஒரு புதிய இந்தியாவுடைய அதன் அரசியலுடைய தொடக்கமாகும். பிரதமர் Narendra Modi யின் கீழ் India துணிச்சலான விரிவான பதிலடி நடவடிக்கைகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. பயங்கரவாதத்தை பழிக்கு பழி வாங்குவோம், இந்தியர்களுடைய ஒவ்வொரு உயிருக்கும் பாகிஸ்தான் விலை கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கையை India வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க.
அதனால இனி வரும் காலங்களில் India பாகிஸ்தான் மோதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் நாம உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இப்போ இதோட நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.